அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி ஏகாதேசி அன்று பெருமாளின் இந்த மந்திரத்தை ஒரு முறை சொன்னாலே போதும், உங்களுக்கு ஐந்தாயிரம் ஆண்டுகள் தவம் செய்த பலன் கிடைக்குமாமா. அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். இந்த மந்திரம் என்ன, எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பத்தி ஒன்னொன்னா நம்ம பார்க்கலாம். இன்றைய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான ஒரு அற்புதமான நாள். புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை அன்று நம்மளுக்கு ஏகாதேசி வருவது பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு இப்பதான் நம்மளுக்கு இது மாதிரியான ஒரு சேர்க்கை நாள் அப்படிங்கிறது அமைந்திருக்கு. இந்த நாளை இப்ப கிடைத்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பையும் நாம சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்க பெருமாள் வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா இன்றைய நாள்ல துளசி இலைகளை கொண்டு பெருமாளை அர்ச்சனை செய்வது உங்களுக்கு அற்புதமான பலனை அளிக்கும். அதே மாதிரி உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது மிக மிக அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு இன்றைய தினம் ஏகாதேசி அப்படிங்கிறவங்க நிறைய பேர் விரதம் இருக்கிறாங்க. இன்றளவும் ஏகாதேசி அன்று முறைப்படி விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்பவர்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளும் நடக்கும். எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் சரிங்க, இந்த நாள்ல நாம பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி இப்போ நான் சொல்லக்கூடிய பெருமாள் மந்திரம், நீங்க விரதம் இருந்தாலும் சரி விரதம் இல்லைனாலும் சரி, நாங்க வேலைக்கு போயிட்டோங்க, வழிபாடெல்லாம் செய்யல, ஜஸ்ட் ஒரு தீபம் ஏத்தி நாங்க சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னாலும் சரி, இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்க ஒரு முறை சொன்னாலே போதுங்க, ஐந்தாயிரம் ஆண்டுகள் தவம் செய்த பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில அனைத்து விதமான செல்வ வளங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ரொம்ப எளிமையான மந்திரம் தாங்க. நீங்க வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்க வேலையை செய்யக்கூடிய இடத்தில் இருந்தே இந்த மந்திரத்தை நீங்க தாராளமாக சொல்லலாம். ஒரு ஐந்து நிமிடம் வந்து உங்களுக்கு பிரேக் டைம் இருக்குது அப்படின்னா அந்த அஞ்சு நிமிஷத்துல பெருமாளை மனமுருகி நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து நீங்க சொல்ல ஆரம்பிக்கலாம். இல்ல நீங்க நான் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டேன், கோவில்ல உட்கார்ந்து இந்த மந்திரத்தை சொல்லலாமா? தாராளமாக சொல்லலாம். உங்க வீட்டுல சொல்றீங்க அப்படின்னா நீங்க கீழே தரையில ஒரு விரிப்பு விரிச்சு அமர்ந்து கொண்டு கிழக்கு இல்லைன்னா வடக்கு நோக்கி நீங்க அமர்ந்து கொண்டு தாராளமாக இந்த மந்திரத்தை வந்து நீங்க சொல்லலாம். இந்த மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா நாம அசைவம் சாப்பிட்டுட்டோ இல்ல வந்து பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலத்திலோ இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. ரொம்ப சுத்தபத்தமா இருக்கும்போது தான் சொல்லணும். உங்க பூஜை அறையில பெருமாள் படத்திற்கு முன்னாடி ஒரு நெய் தீபத்தை ஏத்தி வச்சுட்டு இந்த மந்திரத்தை தாராளமாக நீங்க வீட்டுல இருக்கிறவங்க சொல்லலாம். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, இந்த மந்திரம் தாங்க.
ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறதற்காக நான் உங்களுக்காக ஒரு முறை சொல்லி காட்டுறேன். ஸ்ரீகாந்தாய கல்யாண ஸ்ரீதயே நித நிதர்யேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீ வெங்கடச்சலாதீசம் ஸ்ரீயாத்யாசித வசீஷ்யம் சரிதே சதன மந்திரம் ஸ்ரீனிவாச மகம் பஜே. இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு முறை சொன்னாலே போதும். இல்ல நாங்க நூத்தி எட்டு முறை சொல்லலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக சொல்லலாம். ரொம்ப ரொம்ப எளிமையானது, பட் ரொம்ப எஃபெக்டிவான மந்திரம். ஏகாதேசி அன்று இந்த மந்திரத்தை யார் ஒருவர் சொல்கிறார்களோ அவர்களுக்கு முன் ஜென்மத்தில் செய்த பாவங்கள் கர்ம வினைகள் அனைத்தும் அகலும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில செல்வ வளங்கள் அதிகரிக்கணும், நம்ம வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா ஏகாதேசி அன்று இந்த மந்திரத்தை சொல்லலாம். இன்றைய தினம் புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமையோடு நம்மளுக்கு ஏகாதேசி திதியும் வருகிற காரணத்தினால இன்றைய நாள் சொல்வது அப்படிங்கிறது மிக மிக அற்புதமான பலன்களை அளிக்கும். உங்க வாழ்க்கையில பதினாறு வகையான செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அம்மா, நான் இந்த நேரத்துல வந்து மாதவிடாய் காலமா இருக்குது, வரக்கூடிய ஏகாதேசி நாட்கள்ல நான் இந்த மந்திரத்தை சொல்லலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக சொல்லலாம். இந்த மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முறை சொன்னாலே ஐந்தாயிரம் ஆண்டுகள் தவம் செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு ரொம்பவே அற்புதமான இந்த மந்திரத்தை இன்று யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். நீங்க குழந்தைகள் கிட்ட கூட நீங்க இந்த மந்திரத்தை வந்து சொல்லி கொடுங்க. இது மாதிரி நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து அவங்களையும் சொல்ல சொல்லுங்க. அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். புரட்டாசி மாதத்துல பெருமாளை யார் ஒருவர் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும். இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நம்மளுக்கு கூடுதலாக அந்த பலன் வந்து கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்துல வந்து புரட்டாசி சனிக்கிழமை ஏகாதசியும் வரக்கூடிய காரணத்தினால செல்வ வளம் அதிகரிப்பதற்காக நான் ஏற்கனவே ஒரு பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அந்த பதிவையும் நீங்க பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த மந்திரத்தை வந்து நீங்க எந்த நேரத்துல வேணாலும் சொல்லலாங்க. ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து விட்டு மற்ற நேரங்கள்ல தாராளமாக சொல்லலாம். விரதம் இருக்கிறீங்க, இப்ப ஏகாதசி விரதம் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த விரதம் இருக்கும் பொழுது கண்டிப்பா நீங்க இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க. நீங்க நினைச்சது வேண்டினது பெருமாள் கட்டாயம் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். இப்ப இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னாடி பெருமாள் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு ஏதாவது ஒரு கோரிக்கையை நீங்க மனசுல நினைச்சுக்கோங்க.
எனக்கு வந்து உதாரணத்துக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், சொந்த வீடு கிடைக்கணும், தொழில்ல முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்தை உங்க மனசுல நினைச்சிட்டு இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை இல்ல ஒரு முறை இல்ல நூத்தி எட்டு முறை எது உங்களுக்கு வசதியாக இருக்குதோ அந்த நேர குறிப்பிட்ட அந்த எண்ணிக்கையில நீங்க இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நிச்சயம் பெருமாள் உங்களுடைய வேண்டுதல் அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.